உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த காணொலி என்ன பேச போறோம் அப்படின்னா, இந்த தீபாவளியை நான் பெருசா கொண்டாடுவேன், நான் பெரிய பட்டாசு வச்சு வெடிப்பேன் அப்படிங்கிறது போல பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் தயவுசெய்து தவிர்த்துருங்க. ஏன்னா உங்களை வண்ட வண்டியா பேசக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால அது போல ஆட்கள் தயவுசெய்து கடந்து போயிருங்க. அதாவது நம்ம பேச போறது என்ன அப்படின்னா, தீபாவளிக்கே எதிரா அப்படிங்கிறது கிடையாது, தீபாவளி கொண்டாட்டத்துக்கு தான் எதிராக பேச போறோம். என்ன அப்படின்னா, காற்றோட நிலை தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லல, நான் ஒரு காணொலி போடுறேன், அதை பாருங்க.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
பார்த்திருப்பீங்க. அதாவது இது திருச்சியில எடுக்கப்பட்ட காணொலி. இந்த காணொலியில பனிமூட்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. முழுக்க முழுக்க புகை. எந்த ஆண்டுமும் இல்லாத இந்த ஆண்டுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நிறைய புகைகளை கக்கக்கூடிய நிறைய வெடிமருந்துகளை நம்ம பார்த்தோம். இதனால என்ன பிரச்சனை, ஒரு நாள் என்ன என் காற்று மாசம் பேரு அப்படி போயிட போகுது அப்படின்னு நீங்க கேள்விகள் நிறைய கேட்கலாம். அந்த ஒரு நாளும் சொல்லாதீங்க, அந்த ஒரு நாள்ல எவ்வளவு வந்து இழப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு பாக்குறோம். இதுல புதுசா சில தற்கொலைகள் இருக்கும். எப்படி அப்படின்னா, அந்த சிவகாசி தொழிலாளிகள் என்ன ஆகுறது, அவங்கள நம்ம தான் வாழ வைக்கணும், அந்த ஒரு நாள் வெடி வாங்கி நம்ம வாழ வச்சுட்டா அவங்க கோடான கோடிகளை வீடு கட்டி பயங்கரமா இருந்துருவான் அப்படிங்கிறது போல பேசுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், சிவகாசி வெடி தொழிலாளர்களை வாழ வைக்கிறதுக்காக நீ பட்டாசு வாங்கினில, இப்போ உன் ஊர்ல இருக்கக்கூடிய சுடுகாட்டுல இருக்கக்கூடிய வெட்டியான வாழ வைக்கணும்னு உன் வீட்லயும் நீ செத்து செத்து போவியா? சொல்லுங்கடா, செத்து செத்து போவியா? என்ன பேச்சு, என்ன மனப்போக்கு? அதாவது ஒரு கொண்டாட்டம் தீபாவளி எது, நீ எதுக்கு கொண்டாடுறேன்னு தெரியாது, நரகாசுரன் யாருன்னு தெரியாது, நரகாசுரன் எதுக்கு கொண்டான்னு தெரியாது, நரகாசுரனுக்கு எதிராக வந்து நரகாசுரனை கொண்டுட்டாங்க அப்படின்னு கடனை வாங்கி கொளுத்த வேண்டியது, கொளுத்து கொளுத்து. என் வீட்டுல சில தற்கொலை இருக்கு, 48 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி வெடிச்சிருக்காங்க பைத்தியக்கார பயலுவ. சரி ரைட்டு விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு என்ஜாய்மெண்ட், அது குடும்பத்தோட ஒரு என்ஜாய்மெண்ட். ரோடு இல்லைன்னாங்க, ஆனா ரோடு போட்ட பிறகு ரோட்டை நாசம் பண்றது, இப்படி நிறைய இருக்கு. அது ஒரு புது ரோடு நாசமாக்குறாங்க, நம்ம அதை கடந்து செல்லுவோம். இப்ப என்ன அப்படின்னா, வரலாறு தெரியாமையே ஒரு கொண்டாட்டம். ஓ சொந்த வீட்டுல சாவு விழுந்து அந்த சாவை நினைச்சு பயங்கரமா கொண்டாடக்கூடிய ஒரு வேலையை இந்த அரசு செஞ்சு வச்சிருக்கு, இந்த ஆரிய கைகூலிகள் செஞ்சு வச்சிருக்காங்க. விஜயநகர பேரரசுக்கு பிறகுதான் தீபாவளின்னு ஒண்ணு கொண்டாடப்பட்டது தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது வரலாற்று ஆய்வாளர்களுடைய கருத்து எடுத்து வச்சிருக்காங்க. 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் நம்ம தீபாவளியை பார்க்கறோம், மாதிரி கிடையாது அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. சரி, அதையும் விடுவோம், அந்த கர்மத்துக்குள்ளேயே நான் வரல. நீ கொண்டாடணும் முடிவு பண்ணிட்ட, எங்க வீட்டுல சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கு, நாங்க கொண்டாடுறோம், சரி கொண்டாடு, ஒரு அரை மணி நேரம் சின்ன சின்னதா வாங்கி வச்சு வச்சு விட்டு கலர் கலரா காட்டிட்டு போ.
அதுக்கு என்ன கடனை வாங்கி வாங்கி போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி பொல்யூஷனை உண்டாக்கிட்டு காற்றை நாசமாக்கிட்டு எதுலடா சுவாசிப்ப? நான் என்ன சொல்றேன், இப்படி கொண்டாணில உன்னையெல்லாம் ஒரு தனியா வந்து காற்று வெளிக்காற்று உயிர்காற்று உள்ள கிடைக்காத அளவுக்கு ஒரு அறையை வச்சு கொளுத்தி பட்டாசை கொளுத்திட்டு உள்ள வச்சு உனக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் பண்ணணும், இல்ல சாவடிச்சிடணும். நீ வைக்கிற வெடி சத்தம் ஏதாவது ஒரு மனதுக்கு நல்லா இருக்குமா? ஏதோ ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணலாம், சின்ன சின்னதா முடிச்சுட்டே போகலாம். அப்படியே 5 கிலோக்கு வெடி வாங்கிருக்கோங்க, 5 கிலோ பேப்பருங்க அப்படின்னு 5 கிலோக்கு வாங்கி நல்லா புதைக்க போறோம். எனக்கு செத்து போயிட்டேன் உன் பாறையில தூக்க போறாங்க வெடிக்க போறிய? ஒரு அளவு இல்ல, ஒரு எதுக்கு ஒரு அளவு இல்ல. வையி விளக்க கொளுத்து சாமியை கும்பிடு, ஏதோ ஆசைக்கு வையி, ரொம்ப சத்தம் இல்லாத வச்சுட்டு போ. நீ வைக்கக்கூடிய அந்த வெடி சத்தத்துல இந்த ஏற்கனவே அண்ணன் சீமான் பேசுனதான் நம்ம ஒன்றும் பெருசா பேச போறது இல்ல. அன்றைய தினத்துல அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாயோட நிலைமை நினைச்சு பாத்தியா? காக்கா குருவி சிட்டோட இதை நினைச்சு பாத்தியா? சொல்லுங்கடா, நினைச்சு பாத்தியா? வயிற்றுல கருவுல இருக்கக்கூடிய குழந்தையோட நிலை என்ன நினைச்சு பாத்தியா? எதையாவது நினைச்சு பாத்தியா? உன் வீட்டுல இருக்க பெருசுகளோட நிலையை நினைச்சு பாத்தியா? உன் பாட்டுக்கு ஏதோ வச்சுட்டு கொளுத்த வேண்டியது, நீ வச்சு கொளுத்து விட்டு போயிருவ, கண்ணாடியெல்லாம் வீட்டுக்குள்ள உடையுது. அப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தற்கொலை தாயொலிகளுக்கு தான் அந்த பதிவு. கொஞ்சமாவது மனசாட்சியோட செயல்படுங்கள். நாம் சுவாசிக்க காற்று தேவை. டெல்லியில வந்து உயிர் காற்று இல்ல, ஆக்சிஜன் கிடையாது, வெடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டான், ரொம்ப மோசமாயிடுச்சுங்கிறான். அப்ப உங்களுக்கு எல்லாம் என்ன செய்யலாம்? கொழுப்படுத்து அது சொல்லுவாங்க, எங்க ஊர்ல சொல்லுவாங்க, இந்த போம்பாங்க. அந்த கொழுப்படுத்திட்டு திரியக்கூடிய வேலையை என்ன செய்றீங்க அப்படின்னா, இந்த போனஸை வாங்கிட்டு ஏதாவது நல்லது செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த போனஸை வாங்கி வெடியை வாங்கி நாசம் பண்றது. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? கொண்டாடு, உன்னை வேணாம்னு சொல்லல, என்ன கருமத்துக்காகவோ கொண்டாடு, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாமியை கும்பிடு, கொண்டாடு, ஏதாவது பக்கம் பக்கத்துல ஏதாவது எடுத்து கொடு, வெடிய வெடி, கொஞ்சம் ஒலி கம்மியாக கூடிய வெடியை வெடிச்சு சந்தோஷமா இருந்துட்டு போ. நீ பாட்டுக்கு போட்டு அதுவும் இது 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 மக்கள் தான் இப்படி இருக்காங்க அப்படின்னா, அதான் அந்த கேட்பீங்களே, இந்த தமிழ் தேசிய இந்த தமிழ் மண்ணை தமிழ்ல ஆளணும் ஆளணும் துடிக்கிறீங்களே, ஏன் ஸ்டாலின் ஆளக்கூடாதா, ஏன் கருணாநிதி ஆளக்கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்கிறீங்களே. அதான் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. என் வீட்டுக்கு விருந்தாளியா வரவனுக்கு தெரியாது நான் சூர்ல என்ன வண்ணம் பூசியிருக்கேன், அந்த சூர்ல மாட்டப்பட்ட அந்த தொலைக்காட்சியோட மதிப்பு என்ன, என்னோட வீட்டுல சுத்தக்கூடிய அந்த மின்சார அந்த காற்றுல சுத்தக்கூடிய அந்த ஃபேனுக்கோட மதிப்பு என்னன்னு அவனுக்கு தெரியாது. அவன் கண்ணாமலாம் தொடச்சு கிடைச்சி சுரண்டி வச்சுட்டு போயிடுவான். ஆனா அந்த வீட்டிலே சொந்தம் கொண்டாடக்கூடிய எனக்கு தான் வலி வேதனை தெரியும். அப்படி இந்த நாட்டுல பிறந்து இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவனுக்கு தான் வலியும் வேதனையும் தெரியும். வந்தவனுக்கு என்ன மயிறு தெரிய போகுது அப்படிங்கிறது போல வந்தார் குடி யாரே இவர்களெல்லாம் வந்து நம்மை ஏமாற்றி தமிழர்கள் சொல்லி ஆளக்கூடியவர்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. நீங்க என்ன பண்ண, எதுக்காக அனுமதி கொடுக்குற? பட்டாசு நீ 2 மணி நேரம் போடுற, ரெண்டு காலை 2 மணி நேரங்க, சாயங்காலம் 2 மணி நேரம், அந்த 2 மணி நேரம் மட்டும் தான் வெடிக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. என்ன டேஷுக்காக உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல? ஏன் கண்ட்ரோல் வெடிக்கிறவன நீ வெடி மருந்து தயாரிக்கக்கூடிய அந்த ஆலைகளை முடக்கலாமே, நீ இந்த வேலையை இந்தந்த இதுக்கு தான் செய்யணும், இதுக்கு மேல செய்யக்கூடாது அப்படின்னு முடக்கலாமே. இவனுக்கு ஒண்ணும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.
டாஸ்மாக் மட்டும் 700 கோடிக்கு மேல அந்த 3 நாள்ல ஓடி இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சது நம்ம மதுரைக்காரங்க, ரெண்டாவது சென்னை, மூணாவது திருச்சி. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? நாலாவது சேலம். ஏய், என்ன உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம்? மது மது போதை அப்படியே மிதக்கிறான், வாயில வெடி கையில வெடி. அந்த திருச்சி அரசு மருத்துவமனைக்கு போய் பார்த்த அப்படின்னா பத்தல. மருத்துவமனை எவ்வளவு பெரியதா கட்டினாலும் பத்தல. மண்டே பொழந்துட்டு வர வேண்டியது, வெடிகுண்ட கையில வெடிச்சு ஒருத்தன் நேத்து அந்த ரயில்வே ட்ராக்ல நிக்கிறான். அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய அப்படியே யானைக்கால் சொல்லுவோம்ல, யானை கை மாதிரி இருக்கு. அவ்வளவு தண்ணி கையில கொத்து இவ்வளவு பெருசா இருக்கு. அவங்க அக்கா துடி துடிக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஒரு வரம்பு இல்லையா சொல்லு? காசை கரியாக்குற, சரி கரியாக்கு, கொஞ்சமா கரியாக்கு, அளவுக்கு மிஞ்சி நஞ்சை விதைச்சிட்டு போறியே, இதையா நீ பேசுற? என் காசு நான் வெடிப்பேன், செருப்ப கழட்டடிப்பேன். காத்து உங்க ஒப்பம் விட்டு காத்தா சொல்லுடா. இந்த காத்து உங்க ஒப்பம் விட்டு காத்தா, உங்க ஆயா வச்ச காத்தா சொல்லுங்கடா. இந்த காட்சி யாருடையது? நீ என்னைக்காவது மரம் நட்டிருக்கியா? இந்த வெடி வெடிக்கிற நாய நல்லா கொளுத்துறியில, உன் வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டை தாண்டி போற வரைக்கும் பெரிய பட்டாசு கொளுத்துறீல, ஏண்டா அறிவு கட்ட நாயே, மரத்தை என்னைக்காவது நீ வச்சிருக்கியா? சொல்லுங்கடா, மரத்தை என்னைக்காவது வச்சிருக்கியா? என்ன நீங்க எல்லாத்தையும் வாடா போடான்னு மரியாதை இல்லாம பேசுறீங்க? நான் வந்து பேசுறது யாரெல்லாம் குத்துதோ அவர்களுக்கு புரியும். நான் எல்லோரையும் பேச கிடையாது. இந்த வேலையை செய்யக்கூடிய இழிவான வேலைகளை செய்யக்கூடியவர்களை நம்ம பேசுறோம். ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கலாம், அடுத்தவங்க தொந்தரவு கொடுக்காத என்ஜாய்மெண்டா இருக்கணும். அடுத்தவனை நாசமாக்கி அதை சிரிக்கக்கூடிய மகிழ்வை எந்த புனித நேயரும் அதை ஏத்துக்க மாட்டாரு. அப்ப இதெல்லாம் வந்து சரி செய்யணும். அப்ப அடிப்படை அரசு மாற்ற வேண்டும். இதை தான் அண்ணன் சீமான் திரும்ப திரும்ப சொல்றாரு. நான் வந்து நீ கட்டிருக்கக்கூடிய கட்டடத்துக்கு வெள்ள பெயிண்ட் அடிச்சு வந்து நான் முறவாசம் பண்ண வரல, நீ கட்டின கட்டடத்தை இடிச்சு தரமட்டமாக்கி நான் வேறொரு கட்டடம் கட்டுவேன் அப்படின்னு. அதுதான் அடிப்படை அரசு அமைப்பு மாற்றம் அப்படின்னு. இதெல்லாம் பேசிதான் ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் சொல்லி நிறைய இடத்துல பேசியிருக்காரு. அப்ப இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கணும். நாம் ஒரு பண்டிகை கொண்டாடுறோம், நாம் ஒண்ணுக்கு துக்க நிகழ்வு வருத்த செலுத்துறோம், இதெல்லாம் யாரு எதுக்காக அப்படிங்கிறது தெரியும். இந்த ஜிடி நாயுடுக்கு பாலத்துக்கு பேர் வச்சாங்களே, ஜிடி நாயுடு யாருன்னு தெரியுமா? ஐயா மணிமேகலைக்கும் மன்னிக்கணும், ஐயா மணியம்மைக்கும், அம்மையார் மணியம்மைக்கும் பெரியார் இருக்காரு பாருங்க. நீங்க சொன்ன ஈர வெங்காயம், பெரிய பகுத்தறிவு பகவான் என்ன எலவோ சொல்லுவீங்களே, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்தார். அந்த இணைப்பு பாலமா இருந்து அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்க மணியம்மையோட கையை பிடிச்சி இழுத்து நில்லு பெரியாருக்கு நீ நில்லு அப்படின்ட்டு அந்த காணொலிலாம் இருக்கும். இது போட்டனாலதான் இணைப்பு பாலத்தமா இருக்கக்கூடிய அந்த இணைப்பு பாலத்துக்கு ஜிடி நாயுடு பேரோ அப்படின்னு பயமா இருக்கு. ஏன்னா தெருவுல இருக்க பெரிய இருக்கக்கூடிய சாதி பேர்களை நீக்கணும்னு சொன்ன நீங்க ஜிடி நாயுடு கொண்டு போய் வைக்கலாமா? இது எங்க அண்ணன் கலாச்சிட்டாங்க. யாரோ பூனை மீச, அவனா எதுக்கு மீச இருக்கிறான்? அவனே ஒரு லூலு குரூப். பெரியாருடைய அட்டுழியங்கள் எப்படி இருக்கோ அது போல இவன் லூலு குரூப் வச்சுக்கிட்டு எப்படின்னா என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இவங்க இந்த ஓசி சோறு இருக்காங்கல்ல, கிறுக்கு பயல்க தாயலிங்க, இவங்க பண்ற அக்குறமோ அதுக்கு மேல என்ன இலவுனே தெரியாது. ஒரு இதுல வந்து தீபாவளி இல்லைன்னு பேசுவான், ஒரு இதுல தீபாவளின்னு பேசுவான். தாயோலி இவனை என்ன இலவுல சேர்க்கறது இல்லை. அதான் அண்ணன் பிடிச்சி கடிச்சு விட்டு போயிட்டார். என்னடா பெரிய மயிறு, பெருசா மீச வச்சிருந்தா மட்டும் பத்தாது, அறிவு வேணும். அப்ப வாத்திய தேவனை எப்படா கூப்பிடுவ, புலித்தேவனை பேரே புலித்தேவன்டா, அப்ப புலித்தேவன் தான் கூப்பிடுவேன் அப்படின்னு இவர் அப்படியே அப்படியே கலாய்ச்சிட்டாரா நம்மள. அண்ணன் இப்ப அடிச்சு செருப்பா அடிச்சு சாணியை முக்கி வாயில கவ கொடுத்து போடான்ட்டாரு. அப்ப நிறைய இருக்கு. அப்ப இத வந்து அதுதான் சொல்றேன், இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய இந்த மண்ணில் பிறந்தவன் இந்த மண்ணை ஆளும் பொழுது நிறைய வழிவதனைகள் இருக்கும். இந்த மண்ணில் உள்ள பூந்து இந்த மண்ணோட வளங்களை திருடி திங்கிற பெருச்சாலி நாய்களுக்கு ஒரு மயிரும் இருக்காது. அதனால மக்களாகி நீங்க சிந்தித்து செயல்படுங்க. என்னதான் அரசா இருந்தாலும் நம்ம கையில தான் நம் நாடு இருக்கு. அதனால நம்ம திருத்துறதுக்கு முன்னாடி இந்த போல சின்ன வேலைகளை செய்வோம். அதன் பிறகு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல உங்களுடைய வாக்கை நீங்க யாருக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி உங்களை கேட்கிறோம் அப்படின்னா, வாக்கு பிச்சை கேட்கல, எதிர்கால தலைமுறைய வாழ்க்கையை பிச்சையா கேட்கிறோம். வேற வழி இல்ல. நீரை சேமிச்சு நம்ம இந்த நீரை வந்து சேமிச்சு பயன்படுத்தி நம்ம அனுபவிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போயிடணும். அதுதான் நம் முன்னோர்கள் செய்தார்கள். ஆனா இப்ப நம்ம அந்த வேலையை செய்யல. அப்ப இது போல ஒவ்வொரு இயற்கை வளத்தையுமே பயன்படுத்திட்டு அப்படியே விட்டுட்டு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணும். அதை அழிச்சு நாசமாக்கணும் அப்படின்னா இந்த நாடு நாசமாக போகும். அதனால உங்களுடைய வாக்க எதிர்காலத்துல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல சீமானுடைய முகமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த நாடு வளரும், வாழும். இல்ல அப்படின்னா ஐயோ எனக்கு சீமானே பிடிக்காதுங்க, கத்திக்கிட்டு பேசுறாரு, அவரு சாமிக்கு எதிராக பேசுறாரு, பூமிக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா வேற வழி இல்லை. உனக்கு ஒரு நோய் ஏற்பட்டிருக்கு, அந்த நோய்க்கு நீ எப்படி மாத்திரையை கண்ணை மூடிட்டு பிடிக்காத மாத்திரையை போறியோ அதே போல தமிழ்நாட்டுல ஏற்பட்ட நோயை போக்கணும்னா நீ சீமானுக்கு பிடிக்கலனாலும் நீங்க வாக்க செலுத்தி தான் ஆகணும் ராஜா, வேற வழி இல்லை. அப்படி செலுத்தினா மட்டும்தான் இந்த நாடு வளரும், வாழும். இல்லை அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு ஒரு நாடு இல்லாம போயிடும். அதை சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நான் நிறைய வார்த்தைகளை பேசிட்டு நான் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கதறுவீங்க அப்படின்னு தெரியும். கதறி கொண்டு போங்க, அது நமக்கு பெரிய விடயம் இல்லை. ஆனா நம்ம சொன்ன கருத்துல இருந்து மாற்று கருத்து இருக்காதுல, அந்த ஒரு மனதிருப்தியோட அந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.